Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளார ஒரு தனி சிறப்பு ஆற்றல் இருக்கும். யாருக்குமே இது இல்லாமல் இருக்காது. ஆனால் பொதுப்படையாக நம்மளுக்கு அது தெரியறதில்ல. சிலர் வந்துட்டு நல்லா வரைவாங்க, சிலர் நல்லா பாடுவாங்க, சிலர் நல்லா காரியங்களை வந்துட்டு அழகாக எடுத்து செய்வாங்க. இந்த மாதிரி ஆற்றல்கள் இருக்கு இல்லையா, அது நம்ம படிப்போடு பொருத்தி, பிறகு நம்ம தேர்ந்தெடுக்கிற தொழிலோட பொருத்தி நம்ம செயல்பட்டோமானால் கண்டிப்பாக நம்ம நிலையிலிருந்து பெருநிலைக்கு, அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளால் பயணிக்க முடியும். இதுதான் நம்மளோட பலத்தை பயன்படுத்துறது. இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நல்ல சொற்பொழிவு கொடுப்பார். அவர் பேசினாலே கேட்டுகிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், தெளிவாகவும் இருக்கும், புரியும், கஷ்டமாக இருக்காது. ரொம்ப கடினமான வார்த்தைகளோ இல்லை நம்மளுக்கு புரியாத வகையிலையோ குழப்புற மாதிரியோ இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் கேட்ட சமயம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடுத்து பார்த்தா அவர் ஏதோ ஒரு வகையில் பாடணும்னு விருப்பப்பட்டு பாட்டுக்குள்ளார போனார். அவரை குற்றம் சொல்கிறதுக்காக நான் இல்லை, ஆனால் பாடல் அவரோட பலம் அல்ல. ஏன்னா இயற்கையில் பாட்டு வரல, பாட்டும் கற்றுக்கல, ஆனால் விருப்பம் இருந்திருக்கு, செய்கிறாரு. அப்போ உற்றார் உறவினர்கள், சில நண்பர்கள், நல்லாயிருக்கு, நல்லா இல்லைன்றதுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் ஈர்த்து எல்லாரும் ரசிக்கிற அளவுக்கு அதுவும் இல்லை. அப்போது அவர் பேசினானா கண்டிப்பாக இன்னும் நிறையா பேர் பயன் அடைஞ்சிருக்க முடியும். இந்த பாடுறதுனால அங்கே அதீத பயன் இல்லை. ஏன்னா அவரோட பாடக்கூடியவர், சிறப்பாக பாடக்கூடியவர் நிறையா பேர் இருக்காங்க. அப்போது நம்மளோட பலத்தை அறிந்து அதை சார்ந்து நம்ம போகிறதுக்கு பழகணும். ஆனால் என்ன நடந்துருது பல வகையில், ஒன்று நம்மளோட ஆசைகள், ரெண்டு நம்மளோட சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களோட அழுத்தம், அதுவும் முக்கியமாக அம்மா அப்பா. நம்ம சின்ன வயசில் இருக்க சமயம், நீ படித்து இப்படி வா, அப்படி வா, இதை செய், அதை செய். இப்போ நம்மளோட உள் ஆற்றல் எப்படி இருக்கு, அதை சார்ந்து நம்ம முடிவு எடுக்க முடியல. அது கொஞ்சம் நான் இது வந்துட்டு முக்கியமாக பெற்றோர்கள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். உங்கள் குழந்தையோட பலம் என்னான்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு துணையாக இருந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கு உதவுங்க. அதுதான் தேவை. அதை விட்டுட்டு நம்முடைய ஆசையை அவங்க மேலே திணிச்சு அவங்களோட வாழ்க்கையை நம்ம கெடுக்க வேண்டாமே. அவங்க பிடிச்சதை செஞ்சாங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நம்மளுக்கு தேவை என்ன? மகிழ்ச்சி. ஆகையால் கண்டிப்பாக பலத்தை கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்தி மேலும் மேலும் வளரணும். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து வளர்ந்து மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.